அண்மை செய்தி. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெறும் நிலையில் வாக்காளர் பட்டியல் முறைகேடு, கருப்பு சட்டம் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் அமளி ஏற்பட்டதால் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மக்களவை நண்பகல் பனிரண்டு மணி வரையும் மாநிலங்களவை பிற்பகல் இரண்டு மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் வாக்காளர் பட்டியல் முறைகேடு, கருப்பு சட்டம் விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட அமளியால் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது வாக்காளர் பட்டியல் விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் இன்றும் ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்தில் எழுப்பினர். குறிப்பாக மாநிலங்களவையை பொறுத்தளவில் ஏற்கனவே congress, திமுக உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தன. திமுக தரப்பில் மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா நோட்டீஸ் கொடுத்திருந்தார். எதிர்க்கட்சிகள் வழங்கியிருந்த பதினெட்டு நோட்டீஸ்களையும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று மாநிலங்களவை துணைத் தலைவர் வந்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டனர். இதன் காரணமாக தற்போது மாநிலங்களவை இரண்டு மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு மணிக்கு மீண்டும் தொடங்கும் போது இந்த முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதா தொடர்பான கூட்டுக்குழு அமைப்பது தொடர்பான தீர்மானத்தை அமித்ஷா தாக்கல் செய்ய இருக்கிறார். அப்போதும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று மக்களவை இன்று தொடங்கிய ஒரு சில வினாடிகளிலேயே வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் அங்கும் இந்த வாக்காளர் பட்டியல் விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று முழக்கமிட்டதை தொடர்ந்து அவை தற்போது பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற இரண்டு அவைகள் இன்று அதாவது கடைசி நாள் இன்று பிற்பகலோடு குளிர் மழைக்கால கூட்டத்தொடர் வந்து முடிவடைய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றும் நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவை முடங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. உமைரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.